ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். மஹாளய பட்சம் மற்றும் அமாவாசையின் சிறப்பம்சங்கள் என்ன? மஹாளய பட்சம் பதினைந்து நாட்களில் எந்தெந்த திதிகளில் தர்ப்பணம் கொடுத்தால் என்ன பலன்? தர்ப்பணம் செய்பவர்கள் கடைபிடிக்க வேண்டிய விஷயங்கள் என்னென்ன? பித்ரு தோஷம் ஏற்பட காரணம் என்ன என்பதை பற்றி இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. அதற்கு முன் Spritual Stream சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பார்க்கவும். மஹாளய பட்சம் செப்டம்பர் எட்டாம் தேதி திங்கட்கிழமை தொடங்குகிறது. மஹாளய அமாவாசை செப்டம்பர் இருபத்தி ஒன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை வருகிறது. அதிகாலை ஒன்று மணி இரண்டு நிமிடத்திற்கு தொடங்கி செப்டம்பர் இருபத்தி இரண்டாம் தேதி திங்கட்கிழமை அதிகாலை ஒன்று மணி நாற்பத்தி இரண்டு நிமிடத்திற்கு முடிகிறது. மஹாளய பட்சம் மற்றும் அமாவாசையானது பித்திருக்களை ஆராதிப்பதற்கும் அவர்களுக்கு செய்ய வேண்டிய சிரார்த்தம், தர்ப்பணம் ஆகியவற்றை ஸ்ரத்தையுடன் முறையாக நிகழ்த்துவதற்கும் உகந்த நாட்கள் என சொல்லப்படுகின்றது. இதன் நிறைவாக புரட்டாசி மாதத்தின் அமாவாசை மகாளயபட்ச அமாவாசை என சிறப்பிக்கப்படுகிறது. ஒவ்வொரு மனிதனும் தான் வாழும் காலத்தில் முறையாக இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடும் கட்டாயம் செய்ய வேண்டும் என்று சாஸ்திரங்கள் கூறுகின்றன. அவரவர் குல வழக்கப்படி அவரவர் வசதிக்கேற்றவாறு அந்தணர்களைக் கொண்டு முறைப்படி தர்ப்பணம் செய்யலாம். சூரியனும் சந்திரனும் ஒன்றாக இணைந்திருக்கும் நாளான அமாவாசை அன்று பித்ருக்களுக்கு பசியும் தாகமும் அதிகமாக ஏற்படும் என்று தர்ம சாஸ்திரங்கள் கூறுகின்றன. பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்ய வேண்டிய நாளன்று பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிக்கும் வரை வீட்டில் தெய்வ சம்பந்தமான பூஜைகளை நிறுத்தி வைத்துவிட்டு பித்ருக்களுக்கு தர்ப்பணம் செய்து முடிந்த பின்னர் தினசரி செய்ய வேண்டிய தெய்வ சம்பந்தமான பூஜைகளை செய்ய வேண்டும். அமாவாசை திதியன்று ஒவ்வொரு வீட்டு வாசலிலும் அந்தந்த வீட்டு பித்ருக்கள் வந்து நின்று கொண்டு தங்களுக்கு தரப்படும் எள் கலந்த தண்ணீரை பெற்றுக்கொள்வதற்காக காத்து கொண்டிருப்பார்கள். அன்றைய தினம் வீட்டில் தர்ப்பணம் செய்து அவர்களுக்கு எள் கலந்த தண்ணீரை தரப்படவில்லை என்றால் அவர்கள் ஏமாற்றமடைந்து வருத்தப்பட்டு கோபத்தோடு செல்கிறார்கள் என்றும், ஒரு சில பித்ருக்கள் சாபம் கூட தந்துவிட்டு செல்கிறார்கள் என்றும் கூறப்படுகிறது. ஒருவன் தனது இறந்த தாய் தந்தைக்கு சிரார்த்தம் செய்யாமல் எனக்கு செய்யும் பூஜைகளை நான் ஏற்றுக்கொள்வதில்லை என விஷ்ணுவும் சிவனும் கூறியுள்ளனர். பித்ரு வர்க்கம், மாத்ரு வர்க்கம், பித்ரு காருணிக வர்க்கம் என்று பித்ருக்கள் மூன்று வகைப்படுத்தப்பட்டுள்ளார்கள். அதாவது அப்பா வகையை சார்ந்த பித்ருக்கள் பித்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். அம்மா வகையை சார்ந்த பித்ருக்கள் மாத்ரு வர்க்கம் எனப்படுவார்கள். சித்தப்பா, மாமா, குரு, நண்பர்கள் காருணீக வர்க்கம் எனப்படுவார்கள். இவர்களை நினைவு கூறி தர்ப்பணங்களை செய்ய வேண்டும். கோவில்கள், குளங்கள், கடல் போன்ற இடங்களில் செய்யப்படும் தர்ப்பணங்களுக்கு மிக அதிகமான சக்தி உண்டு.
மகாலய அமாவாசையில் பித்ருக்களை வழிபடாவிட்டால் திருமண தடை, குழந்தை பாக்கியமில்லாமை, நோய், வறுமை போன்றவை ஏற்படக்கூடும் என்று கருட புராணம் கூறியுள்ளது. மகாலய அமாவாசை தினத்தன்று பசுவுக்கு கீரை கொடுத்தால் அது மறைந்த உங்கள் தாத்தாவுக்கு தாத்தாவுக்கும் அவர்கள் மறுபிறவி எடுத்திருந்தாலும் போய் உரிய பலன்களை கொடுக்கும். மகாலய அமாவாசை நாட்களில் எக்காரணம் கொண்டும் மறைந்த முன்னோர்களை திட்டவோ விமர்சனம் செய்யவோ கூடாது. மகாலய அமாவாசை நாட்களில் மோட்ச தீபம் ஏற்றி வழிபட்டால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைவார்கள். ஞாயிறு, செவ்வாய், வெள்ளிக்கிழமைகள் மற்றும் ஜென்ம நட்சத்திரத்தில் தர்ப்பணம் செய்ய வேண்டியதிருந்தால் எள்ளுடன் அட்சதையையும் சேர்த்துக் கொள்ள வேண்டும். பசு மாடுகள் கட்டப்பட்ட தொழுவத்தில் இருந்தபடி சிரார்த்தம் செய்வது அளவற்ற பலன்களை தரும். தர்ப்பணம் மற்றும் சிரார்த்தம் நடைபெறும் நாட்களில் அவை முடியும் வரையில் அதை செய்பவர் பால், காஃபி முதலிய எதையும் சாப்பிடக்கூடாது. முன்னோர்களுக்கு தர்ப்பணம் செய்த நீரை மற்றவர் கால்களில் மிதிக்கும்படி கொட்டக்கூடாது. மகாலய அமாவாசை தினத்தன்று புனித நதிகளில் நீராடுவது நல்லது. அப்போது இரு கைகளாலும் நதி நீரை எடுத்து விடுவது, அர்க்கியம் செய்வது மிகுந்த நன்மையை தரும். சூரியனை பார்த்தபடி மூன்று தடவை நீர் விடுதல் வேண்டும். தமிழகத்தில் இராமேஸ்வரம், வேதாரண்யம், நெல்லை, பாபநாசம், பவானி கூடுதுறை எனும் தலங்கள் குறிப்பிடத்தக்கன. ஸ்ரீ ராமேஸ்வரம் புண்ணிய தலங்களுக்கு செல்ல இயலாதவர்கள் அருகிலுள்ள நதி குளக்கரைகளில் வைதீக காரியங்களை நிகழ்த்தலாம். அதிலெல்லாம் விருப்பமில்லை, நம்பிக்கை இல்லை என்பவர்கள் அதிகாலையில் சூரியோதய வேளையில் நீர்நிலைகளில் மூழ்கி எழுந்து இரு கைகளில் நீரை அள்ளி எடுத்து சூரியனை நோக்கி அர்க்கியமாக வழங்கலாம். முன்னோர்களை நினைவில் இருத்தி சிறிது எள்ளை நீருடன் கலந்து மூன்று முறை நீரில் இறைக்கலாம். பகல் பொழுதில் காக்கைகளுக்கும் பசுக்களுக்கும் உணவளித்து இயன்ற வகையில் ஏழையர் சிலருக்கு வயிறார உணவு வழங்கலாம். இதனால் பித்ருக்கள் மகிழ்ச்சி அடைந்து நம் சந்ததியினரை வாழ்த்துவார்கள். மாதந்தோறும் அமாவாசை அன்று திதி அன்று தர்ப்பணம் செய்ய முடியாதவர்கள் மகாலயபட்ச அமாவாசை தினத்திலாவது சிலருக்கு உணவிட வேண்டும். இதெல்லாம் பித்ரு சாபத்திலிருந்து விடுபடுவதற்காகவோ பித்ரு சாபம் நம்மை சேராமல் இருக்க வேண்டும் என்பதற்காகவோ அல்ல, நம் சந்ததியினர் நலமாக வாழ வேண்டும் என்பதற்காக இவற்றை நாம் செய்ய வேண்டும். இறந்த நம் முன்னோர்களுக்காக செய்யப்படும் சிரார்த்தம், தர்ப்பணம், தான தர்மங்கள் என்பனவற்றின் பலன்கள் எல்லாம் என்னாகின்றன தெரியுமா? சிரார்த்தம், தர்ப்பணம், தான தர்மங்கள் என்பனவற்றின் புண்ணிய பலன்கள் எல்லாம் அந்த ஆன்மா இறை நிழலில் கலந்திருந்தால் யாருக்காக செய்யப்பட்டதோ அவர் கணக்கிலும், யாரால் செய்யப்பட்டதோ அவர் கணக்கிலும் வரவு வைக்கப்படுகின்றன. மீண்டும் ஒரு நாளில் பிறவி வாய்க்கும் போது அந்த புண்ணிய பலன்களுடன் அந்த ஆன்மா பூமிக்கு வந்து செழிப்பான வாழ்க்கையில் இன்புறுகின்றது. மேலும் இந்த புண்ணிய பலன்கள் ஆன்மா வேறு பிறவியின்றி இருக்கும்போது மீண்டும் ஒரு நற்குலத்தை தேர்ந்தெடுக்கும் வல்லமையை உருவாக்கி கொடுக்கும். மகாலயபட்ச அமாவாசை பற்றிய சில தகவல்கள். பித்ரு லோகத்தில் இருக்கும் நமது முன்னோர்களுக்கு நாம் செய்யும் தர்ப்பணம், அமாவாசை உணவுகளை நமது முன்னோர்கள் நேரில் வந்து பெற இயலாது. பித்ரு லோகத்தை விட்டு வெளியே வர நமது முன்னோர்களுக்கு அனுமதி இல்லை.
நாம் செய்யும் தர்ப்பணம் அமாவாசை படையல்களை பித்ருதேவன் பெற்றுக்கொண்டு அதை நமது முன்னோர்களிடம் சேர்ப்பார். மகாளய அமாவாசை உட்பட மகாளய பட்ச பதினைந்து நாட்களுக்கு மட்டும் நமது முன்னோர்கள் பித்ரு லோகத்தை விட்டு வெளியே வந்து நமது வீட்டிற்கோ அல்லது அவர்கள் இஷ்டப்படும் இடத்திற்கோ சென்று வர அனுமதி உண்டு. இந்த பதினைந்து நாட்களும் நமது முன்னோர்களை நமது வீட்டிற்கு அழைத்து அவர்களுக்கு விருப்பமானதை படைத்து வழிபட்டால் நமக்கு பித்ரு சாபம் ஏதும் இருந்தால் விலகும். நமது முன்னோர்களின் ஆசீர்வாதமும் முழு பாதுகாப்பும் கிடைக்கும். நமது வாழ்க்கையும் நமது குழந்தைகளின் வாழ்க்கையும் உயர்வு பெறும். மகாளயபட்சம் பதினைந்து நாள் தர்ப்பணம் செய்வதின் பலன்கள் என்ன தெரியுமா? முதல் நாள் பிரதமை திதியில் தர்ப்பணம் செய்தால் பணக்கஷ்டம் தீரும், பணம் வந்து சேரும். இரண்டாம் நாள் துவிதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் ஒழுக்கமான குழந்தைகள் பிறப்பார்கள். மூன்றாம் நாள் திருதியை திதியில் தர்ப்பணம் செய்தால் நாம் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். நான்காம் நாள் சதுர்த்தி திதியில் தர்ப்பணம் செய்தால் எதிரிகளால் தொல்லை இல்லாமல் வாழலாம். ஐந்தாம் நாள் அன்று பஞ்சமி திதியில் தர்ப்பணம் செய்தால் வீடு, நிலம் முதலான சொத்துக்கள் வாங்கி செல்வ செழிப்புடன் வாழலாம். ஆறாம் நாள் அன்று சஷ்டி திதியில் தர்ப்பணம் செய்தால் பேரும் புகழும் கிடைக்கும். ஏழாம் நாள் அன்று சப்தமி திதியில் தர்ப்பணம் செய்தால் சிறந்த பதவிகளை அடையலாம். எட்டாம் நாள் அன்று அஷ்டமி திதியில் தர்ப்பணம் செய்தால் அறிவாற்றல் பெருகும். ஒன்பதாம் நாள் அன்று நவமி திதியில் தர்ப்பணம் செய்தால் திருமண தடை நீங்கும், சிறந்த வாழ்க்கை துணை அமைவார்கள். பத்தாம் நாள் அன்று தசமி திதியில் தர்ப்பணம் செய்தால் நீண்ட நாட்களாக இருந்து வந்த ஆசைகள் அனைத்தும் நிறைவேறும். பதினொன்றாம் நாள் அன்று ஏகாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் படிப்பு, விளையாட்டு மற்றும் கலையில் வளர்ச்சி அடைவார்கள். பனிரெண்டாம் நாள் அன்று துவாதசி திதியில் தர்ப்பணம் செய்தால் தங்க நகை சேர்தல், விலை உயர்ந்த ஆடை ஆபரண சேர்க்கை உண்டாகும். பதிமூன்றாம் நாள் அன்று திரையோதசி திதியில் தர்ப்பணம் செய்வதால் தீர்க்க ஆயுள், ஆரோக்கியம், தொழில் சிறப்பாக இருக்கும். பதினான்காம் நாள் அன்று சதுர்த்தசி திதியில் தர்ப்பணம், பாவங்கள் நீங்கும், வருங்கால தலைமுறைக்கு நன்மைகள் உண்டாகும். பதினைந்தாம் நாள் அன்று மகாளய அமாவாசை தர்ப்பணம், அனைத்து நற்பலன்களும் கிடைக்கும். ஆன்மீக நண்பர்களே, இந்த வீடியோ அனைவருக்கும் பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் Spritual Stream சேனலை சப்ஸ்கிரைப் செய்துவிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் இதை ஷேர் பண்ணுங்க. நன்றி. சர்வம் கிருஷ்ணார்ப்பணம்.